ராஜேந்திரன், மாநில பொதுச் செயலாளர், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் சிஓஐடியூ. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் தமிழகம் முழுவதும் வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ஆம்புலன்ஸ்கள் இயக்கப்படுது. இதில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு கடந்த நான்கு ஆண்டு காலமாக ஊதிய உயர்வு வளர்த்தி உயர்த்தி வழங்கப்படவே இல்லை. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு இந்த சேவை திட்டத்தை ட்ரிபிள் பியில் அரசு தனியார் கூட்டு பங்கேற்பு திட்டத்தின் கீழ் நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய இஎம்ஆர்ஐ ஜிஹெச்எஸ் என்ற தனியார் நிர்வாகம் ஏற்கனவே அரசுடன் நாங்கள் ஏற்படுத்தி கொண்ட பதினாறு சதவீதத்திற்கு குறைவாக ஊதிய உயர்வு வழங்கக்கூடாது என்ற ஒப்பந்தத்தை மீறி தன்னிச்சையாக முடிவு செய்து பத்து சதவீத ஊதிய உயர்வு வழங்கியிருக்காங்க. இது சம்பந்தமாக தமிழக அரசு அதிகாரிகளிடம் முறையிட்ட போது தொழிலாளர்கள் பிரச்சனையில் நாங்கள் தலையிட மாட்டோம், அரசாணை முந்நூற்றி அறுபத்தி ஏழு வந்து இந்த மாதிரி தனியார் நிறுவன தொழிலாளர்கள் பிரச்சனையில் தமிழக அரசு அதிகாரிகள் தலையிடக்கூடாதுன்னு ஜிஓ போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. பல நூறு கோடி மக்கள் வரி பணத்தை ஒரு தனியார் நிறுவனத்திட்ட கொடுத்துட்டு அது முறையாக செலவிடப்படுது, அது முறையாக தொழிலாளிக்கு சம்பளம் வழங்கப்படுதாங்கிறத கண்காணிக்கணும்னு மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிற அந்த உத்தரவையும் மீறி தமிழக அரசு ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்படுவதை கண்டித்தும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு விலைவாசி உயர்வின் அடிப்படையில் அவர்களுடைய வருடாந்திர ஊதிய உயர்வு கோரிக்கையின் மீது உரிய பேச்சுவார்த்தை நடத்தி சம்பள உயர்வு உயர்த்தி வழங்கணுங்கிற கோரிக்கையையும் முன்னிறுத்தி தமிழகம் முழுவதும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தினந்தோறும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்ற அடிப்படையில் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சார், இது வந்து நீங்க இப்போ அஞ்சு வருஷமா பிரச்சனை இருக்குன்றீங்க.
நன்றி. ஆமாம்
ஆனா ஒவ்வொரு தீபாவளியோ இல்ல ஏதோ பண்டிகை காலத்துல மட்டும்தான் உங்க இதை சொல்றீங்க.
ஆமாம்
அதுக்கப்புறம் நீங்க எந்த போராட்டமும் எதுவுமே முன்னெடுக்கிறது இல்ல. ஸோ உங்க கோரிக்கையை வந்து தெளிவா தொடர்ந்து போராட்டங்கள் மூலம் தெரிவிக்க தெரிவிச்சா மட்டும் தானே அரசு ஏதாவது செய்யும். நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல மட்டும் தான் பண்றீங்க, அதுக்கப்புறம் நிப்பாட்டிடுறீங்க.
இல்லை நாங்கள் இல்லை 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 குறிப்பிட்ட பீரியடுங்கிறது வந்து தப்பு. இப்போ நாங்கள் வந்து க இந்த போன அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியிலேருந்து இதுக்காக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் எங்களோட போராட்டங்களையும் எங்களோட துண்டறிக்கையும் எடுத்து பாருங்கள். கடந்த மார்ச் பதினெட்டில் கன்னியாகுமரியில் தொடங்கி சென்னை வரைக்கும் பிரச்சார இயக்கம்னு தொடங்கி இதை நடத்தணும். இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, உயர்நீதிமன்றத்துக்கு பொது நல வழக்குக்கு போய் எங்களோட கோரிக்கையை முடக்கிறாங்கன்னு திட்டமிட்டு நிர்வாகமும் தமிழக அரசும் சரியாக தீபாவளிக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பொதுநல வழக்கு தொடுத்து நாங்கள் ஏதோ தீபாவளி பண்டிகை ஆனால் ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுக்குற மாதிரி இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது, பேச்சுவார்த்தையை வந்து அந்த நாள் வரைக்கும் நிர்வாகமும் தமிழக அரசும் கடத்துகிறாங்களே தவிர நாங்கள் இல்லை. இன்னும் இப்போ நாங்கள் வந்து ஏப்ரல் மாதத்துலேருந்து ஊதிய உயர்வுக்கான பேச்சுவார்த்தையை கேட்குறோம், நிர்வாகம் நடத்தலை. ஜூன் மாதம் தன்னிச்சையாக முடிவு செஞ்சு பத்து பர்சன்ட் ஊதிய உயர்வாக வழங்கினாங்க. நாங்கள் இது இந்த இந்த நிகழ்வு வர்றதுக்கு முன்னாடியே தமிழகம் முழுவதும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுகள் பராமரிக்கப்படாமல் எல்லா ஆம்புலன்ஸுகளும் கோளாறுகளோடு இருக்குது. பொதுமக்கள் உயிருக்கும் தொழிலாளி உயிருக்கும் ஆபத்து. நாலு வருஷமாக உயர்த்தி வழங்கப்படாத ஊதிய உயர்வை உயர்த்தி வழங்குங்க, அகவிலைப்படி கொடுங்க. நாங்கள் வந்து இந்த அரசு பொறுப்பேற்ற நாள்ல இருந்து நிதி இல்லை நிதி இல்லைன்னு எங்களுக்கான சம்பளத்தையே வந்து பத்தாம் தேதி கொண்டு போகிறது, சம்பளத்தை முறையாக வழங்க மறுக்கிறீங்க. இதையெல்லாம் முன்னிறுத்தி நாங்கள் வேலை நிறுத்தத்துக்கு போவோம்னு ரெண்டு தடவை பேச்சுவார்த்தை நடத்தி அதில் உடன்பாடு எட்டப்படாமல் தொடர் போராட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். இப்பையும் வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி நாங்கள் வேலை நிறுத்த அறிவிப்பு கொடுத்துருக்கோம். இந்த குற்றச்சாட்டு எங்கள் மேலே தொடர்ந்து வருதுங்கிறதும், இன்னொன்று வந்து அரசு திட்டமிட்டு யாரையாவது தனியாக ஒரு ஆளை ரெடி பண்ணி பொதுநல வழக்கு போடுறாங்க. உண்மையில் அவங்க பொதுநல வழக்கு பொது யாரும் பொதுநலவாதியாக வந்து போடுறதே கிடையாது. அப்போ இந்த இதை இதை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துறதுக்கு தான் நாங்கள் இந்த போராட்டத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அரசும் இந்த தனியார் நிர்வாகமும் திட்டமிட்டு தொழிலாளர்களுடைய நியாயமான கோரிக்கையையும் ஆம்புலன்ஸுகளை பராமரிக்கிறதுக்கு ஒதுக்கப்படுற நிதியையும் முறைகேடு செய்கிறாங்க. அதை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதை உத்தரவாகவும் பெற்றிருக்கோம். பிற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது தமிழகத்தில் வந்து சேவை நல்லா நடக்குதுன்னா அதுக்கு வந்து எங்களுடைய தொழிற்சங்கங்களுடைய போராட்டம், தொடர் போராட்டம். இங்கே தான் ஆம்புலன்ஸ் முறையாக பராமரிக்கப்படுது. இந்த சேவையை நடத்திக்கிட்டு இருக்க இஎம்ஆர்ஐஜிஹெச்எஸ்ங்கிற தனியார் நிர்வாகம் மற்ற மாநிலங்களில் வந்து கான்ட்ராக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ட்ராக்டில் எடுத்து லாபத்துக்காக பெயரளவில் சேவை நடத்துகிற மாதிரி தமிழகத்திலையும் நடத்தணும்னு திட்டமிட்டிருக்காங்க. அதை முறியடிக்கிறதுக்கு நாங்கள் மட்டும் போராடினா போதாது, தமிழக மக்களா மக்களும் எங்கள் போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கணுன்னு தான் இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் வேண்டுகோளை முன்வைக்கிறோம்.
இருக்கு, எங்களோட உயிருக்கும் பொதுமக்கள் உயிருக்கும் உத்தரவாதம் இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக ஆபத்து இருக்குது. ஆமாம்,
ஏன் அதை இயக்குறீங்க நீங்க? திரும்ப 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 நீங்க இயக்க போய் தானே அவங்க இது பண்றாங்க.
இல்லை இயக்கலைன்னா வந்து அவசர அழைப்பு, அதாவது பொதுமக்கள் உயிரோடு வந்து தொழிலாளர்கள் வேணும்னே ப இது பண்ணுறாங்க, பொதுமக்கள் உயிருக்கு குந்தகம் ஏற்படுத்துகிறாங்க. ஏன்னா காவல்துறையோ அரசு அதிகாரிகளோ ஆம்புலன்ஸோட கோளாறுகளோட வீடியோவோட நாங்கள் கொண்டு போய் கொடுத்தோம். டிஎன்ஹெச்எஸ்பியில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபண்டு வர்றது கொஞ்சம் டிலே ஆகுது, நிர்வாகம் சொல்கிறத கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேளுங்க. ஏன்னா நாங்கள் வண்டியை நிறுத்தி ஒரு இந்த இதில் இருக்கிற கோளாறுகளை கா வெளிப்படுத்துறதை விட சமரசம் பண்ணிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வேலை பார்த்து மக்களோட உயிரை காப்பாற்ற வேண்டியிருக்கு. ஏன்னா இன்றைக்கி பொது சுகாதாரத்துறையில் பொது சுகாதாரம் எவ்வளோ தூரம் சீரழிஞ்சிருக்குன்னு என்னை விட உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்கிற ஆம்புலன்ஸுகள் எல்லாமே மருத்துவமனை டு மருத்துவமனை தான் அதிகம் ஓடுது. இப்போ இந்த ஆம்புலன்ஸ் இல்லைன்னா அந்த அரை நாங்கள் நிறுத்தினோம்னா இப்படி அரைகுறை சேவையும் மக்களுக்கு முழுமையாக கிடைக்காதுங்கிறதுனால பொதுமக்கள்கிட்ட நாங்கள் இதை எடுத்து சொல்லி துண்டறிக்கை போட்டு உங்களை மாதிரி ஊடகங்கள் இப்போ நேர்மையோட செய்தியை வெளியிடுற ஊடகங்கள் மூலமாகவும் இந்த தகவலை கொண்டு போய் கொண்டு போய் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஆம்புலன்ஸை சரி பண்ணிகிட்டு இருக்கோம். முழுமையாக சரி பண்ணுறதுக்கு வந்து அரசு தான் இதை முடிய கவனம் செலுத்தணும்.